பஸ் ஸ்டாண்டில் போய் நம்ம பார்க்க போறோம். வண்டி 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 வண்டியை பார்த்துட்டு போறாங்க. வண்டி எப்படி இருக்கு என்ன எல்லாம் பார்த்துட்டு போயிட்டு இருக்காங்க. கேமராலாம் மாட்டிருக்குங்க பஸ் ஸ்டாண்டுக்குள்ள. இங்க பாருங்க, நம்மள்ட்ட பட்ஜெட் இல்லை, அதனால என்ன பண்றது ப்ரோ? வண்டி பார்க்கிங் பண்ணணும். பார்க்கிங் எங்க இருக்கு? ஆ, பார்க்கிங் எங்க இருக்குன்னா சொல்ல மாட்டேன்றாரு. இங்க பாருங்க, ஏன் நம்ம பஸ் ஸ்டாண்டுங்க. வாங்க சாச்சியா வர லைனு லைனு. ஏ நம்ம வண்டியில வரீங்களா?
ப்ரோ, வேலைக்கு வரீங்களா? வேலைக்கு வரீங்களா?
இல்ல நம்ம வண்டி ஓட்டுறதுக்கு டிரைவர் தேவைப்படுது.
எனக்கு கண்டக்டர் மாற்றி ஒரு ஆள் தேவைப்படுது, வரீங்களா?
இல்ல எனக்கு டிரைவர் தான் தேவைப்படுது.
டிரைவரா?
ஆமா, கிளீனர் வண்டிக்கு கிளீனர் தேவைப்படுது. வரீங்களா?
நீங்கள் வேணா வாங்க, வண்டிக்கு இறக்க தமிழ்.
இல்லண்ணா இல்லண்ணா, என் வண்டிக்கு ஆள் பத்த மாட்டேங்குது, நம்ம வண்டிக்கு ஆள் பத்த மாட்டேங்குது. அண்ணன் வந்து அவர் வண்டிக்கு கூப்பிடுறாருங்க. பாருங்க பஸ்ஸு, நம்மளும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பஸ் நிப்பாட்டுற இடத்துல போய் நிப்பாட்டினோம்னா நிப்பாட்டிடணும். பஸ்ஸு ஒரு பஸ் நிப்பாட்டுற இடம் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. இது நம்ம திருப்புறதுக்கு ஸ்டேரிங்லாம் தேவையில்லை, இப்படி வச்சு இப்படி நம்ம திருப்பினாலே போதும், திருப்பினாலே போதும். நம்ம ஸ்டேரிங்லாம் தேவையே கிடையாது. நல்லா இருக்குங்க. வண்டி வேணும்னா என்ன சொல்லுங்க, நானே உங்களுக்கு ரெடி பண்ணி நம்மளே ஓன் மேனுஃபேக்சரிங் பண்றோம். என்ன ப்ரோ வரீங்களா? ஆ வாங்க ப்ரோ. எங்க போறீங்க? எங்க போனோம்?
ரொம்ப
வெம்பக்கோட்டை. வாங்க, வெம்பக்கோட்டையில இறக்கி விட்டுரு. ஆ துபாய்க்கு இல்ல, உன்னீர் வண்டி வீட்டுல நிக்குது, துபாய் வண்டி. சீட்டா ப்ரோ? என் பின்னாடி வாங்க ப்ரோ. இதுதான் சீட்டு ப்ரோ. சீட்டு கேக்குறாங்க. சீட்டு வந்து பாத்தீங்கன்னா இதுக்குள்ள இருக்கு. உள்ள உட்காந்துருவீங்களா?
உட்கார முடியாது.
ஆ
நீங்க உட்காருங்க, நான் ஓட்டுறேன்.
அப்படியா? இல்ல ப்ரோ, எனக்கு வண்டி ஓட்ட தான் தெரியும், பிடிக்கும், உட்கார பிடிக்காது எனக்கு. ஆ Travel bestie bro வந்து பாத்தீங்கன்னா வரமாட்டேன்ட்டாங்க.
எந்த சேனல்?
வெம்பக்கோட்டை போறாங்களாங்க. நம்ம போகும்போது இறக்கி விடலாம் சொன்னா கேட்க மாட்டேன்றாங்க. ஃப்ரீயாவே பண்ணி கொடுன்னு சொன்னா கேட்க மாட்டேன்றாங்க.
பைக்கில் கூப்பிட்டு வந்து அவளை வேலைக்கு இங்கே விட்டுட்டு நான் இப்படி
பாருங்க, நம்ம நேரத்துக்கு கூட்டமே இல்லை. பாருங்க, நம்மளுக்காக நம்ம பஸ் நிப்பாட்டுறதுக்காக பஸ்ஸு.
இப்படி நம்ம பஸ் நிப்பாட்டுறதுக்காக நம்மளுக்காக ஒரு இடம் கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்களா எப்படி நிற்கிதுன்னு. நானும் கூப்பிட்டா வரமாட்டேன்றாங்க. நான் மக்களை கூப்பிட தான் செய்கிறேன். நம்ம ஃப்ரீயாகவே இறக்கி விட்டுறதுன்னா கேட்க மாட்டேன்றாங்க. ஃப்ரீயாகவே உங்களுக்காக நான் ஆஃபர் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னால் கேட்க மாட்டேன்றாங்க. நல்லா இருக்குங்க. மைலேஜ் வந்து பார்த்தீங்கன்னா 100 கிலோமீட்டர் கொடுக்குதுங்க. வண்டி வாங்கலாம் காசு இல்லை. அப்புறம் என்ன பண்ணா ப்ரோ எங்கே போகிறீங்க? வரீங்களா? இறக்கி விட்டுறேன். எங்கே போற போகிறீங்க? சொல்ல மாட்டேன்றாங்க. ஃப்ரீயாக இறக்கி விட்றேன்னு சொன்னாலும் கேட்க மாட்டாங்க போலாங்க. ஏன்னா அவங்க பெரிய பெரிய பஸ்ஸில் தான் போவாங்க. நம்ம பஸ்ஸு குட்டி பஸ். பாருங்க, மக்கள் யாருமே இல்லை. என்னக்கா வரீங்களா? இறக்கி விட்டுறேன். பெரிய ஃபேனா? பாய் பாய் பாய். பெரிய ஃபேனாங்க. இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பஸ்ஸு, இது வந்து நம்ம குட்டி பஸ்ஸு. பஸ்ஸுக்கு பேர் வைக்கணும்ல, என்ன பேர் வைக்கலாம்? என்ன பேர் வைக்கலாம்? நீங்களே கமாண்ட்ல சொல்லுங்க. பேர் தெரிலங்க, என்ன பேர் வைக்கணும்னு தெரியல. பாட்டி வரீங்களா? இறக்கி விட்டுறேன். வரீங்களா? இறக்கி விட்டுறேன். எங்க போனோம்?
ஐயனார் காலனி
இதுல போறோம், இதுல போயிருவோம்.
சடக்குன்னு ஓடிச்சு ஆச்சு.
அதுல உடஞ்சிருன்றாங்க. நான் பெரிய பஸ்ஸா எடுத்துட்டு வாப்பா, நான் வர்றேன்னு சொல்றாங்க பாட்டி. இங்க பாருங்க, நம்ம பஸ் மாதிரி இன்னொரு பஸ் வருது. ஆனா இருந்தாலும் நம்ம பஸ் தான் நம்பர் 1. இப்போ ஏதோ புதுசா இந்த இடத்துல பாத்ரூம் தான் இருந்துச்சு. இப்போ புதுசா கட்டுறாங்க போல, பாத்ரூம் கட்டுறாங்க போல. வரீங்களா? எங்க போனோம்? எங்க போனோம்? எங்க போனோம்? வாங்க இறக்கி விட்டுறேன். வாங்க வாங்க. எங்க போனீங்க? ஓடுறாங்க. வரீங்களா? இறக்கி விட்டுறேன். ஃப்ரீ தான்
போங்க போங்க, பஸ் வரும், அதுல இருக்கிறேன்.
பஸ்லயா? இதுவும் பஸ் தான், இதுதான் பஸ்ஸு.
அந்த இருக்குல்ல, அதான் பஸ். சரி போங்க, அடுத்த பஸ்ல வரேன்.
வாங்க அப்படின்னா எங்க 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 போனோம்?
மீனம்பட்டி.
மீனம்பட்டி. மீனம்பட்டி போகணுமா? நம்ம ஃப்ரீயாவே இறக்கி விடுறேன்னு சொல்றேன், கேட்க மாட்டேன்றாங்க. பெரிய பஸ்ல தான் போவாங்களாங்க. யாரெல்லாம் வர்றீங்க? ஆ, யாரெல்லாம் வர்றீங்க?
நம்மள வந்து பஸ்ஸு கம்மியாக தான் இருக்கு. நம்ம பஸ்ஸை கொண்டு போய் எல்லாத்தையும் கூப்பிட்டாலும் வரமாட்டேன்றாங்க. வரையாப்பா? எங்க போனோம்? எங்க போனோம்? என்னங்க யாருமே எதுவுமே சொல்ல மாட்டேன்றாங்க. ப்ரோ எங்க போனோம்? எங்க போனோம் சொல்லுங்க, நான் இறக்கி விட்டுறேன். எங்க ப்ரோ போனோம்?
ஏன் ப்ரோ கிளாஸுக்கு போனோம்?
செவாசி. சாரி ப்ரோ, செவாசியா? 100 ரூபா டிக்கெட்டு.
ஆமாம் ப்ரோ. இல்லை இருக்கட்டும், நான் பசங்க இருக்கு.
சரி, உங்களுக்காக வந்து ஃப்ரீயாவே கொண்டு போய் இறக்கி விட்டுறேன். வாங்க வாங்க
இல்லை ப்ரோ, இருக்கட்டும் ப்ரோ, இங்கேயான ப்ரோ.
வாங்க ப்ரோ, ஏன் நிக்கிறீங்க? ஃப்ரீ தான் ப்ரோ. நம்ம பஸ் இப்பதான் புதுசா எப்படி இருக்கு நம்ம பஸ்ஸு?
என்ன பயங்கரமாக இருக்கு பஸ்ஸு.
ஆமா ப்ரோ, 12 லட்ச ரூபா ப்ரோ.
ஆ
புதுசா பாருங்க. ஆ இது
தொப்படி தொப்படி டக்கு டக்குன்னு
அப்படின்னா என்னது? எப்படி 30 லட்ச ரூபா அந்த வண்டி.
புல்லட் சவுண்டு.
30 லட்ச ரூபா வண்டி.
அதான் இல்லை டொப்படி உண்டா?
ஆஹா, அதெல்லாம் ஒன்று கிடையாது. ஸ்மூத்தா போகும். எப்படி போகும்? அப்படி ஸ்மூத்தா போகும்.
ஏய் தலைவா, ஏய்
என்ன ப்ரோ? எங்க
யூடியூப் பார்க்க மாட்டாமா?
யார் யூடியூப்ல வரணும் சொல்லுங்க. என்ன ப்ரோ? ஆ புரியல.
நான் நுங்குண்டி நான் ஓட்டு பார்த்தேன்.
உங்க வண்டி இதெல்லாம் 30 லட்ச ரூபா ப்ரோ, சும்மா கொடுக்க முடியுமா? ஆ 30 லட்ச ரூபா வண்டியை கேட்க எப்படி கொடுக்க முடியும்? ஏங்க? ஆ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த சைடு ஃபுல்லாக பஸ்ஸு கம்மியாக தான் இருக்குது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வண்டியை கொண்டு போய் மக்கள்கிட்ட கேட்டோம்னா இது பண்ண மாட்டேன்றாங்க, வரமாட்டேன்றாங்க, வரமாட்டேன்றாங்க. புதுசாக செஞ்சு கொண்டு வந்திருக்கோம். வரணும்ல, வரல. ஸ்மூத்தா எப்படி போகுதுன்னு பாருங்க. எங்க போறீங்க? எங்க போனோம்?
மீனம்பட்டி.
மீனவட்டி வர்றீங்களா? இறக்கி விட்டுறேன்.
வேணாம்.
ஆ ஏன் வரலையா? ஃப்ரீ தான்.
வேணாம்.
30 லட்ச ரூபா வண்டி எப்படி இருக்கு?
தரமா இருக்கு.
ஆ
தரமா இருக்கு.
வரமாட்டேன்றாங்க, என்னன்னு தெரியல. எல்லாருமே கூப்பிட்டோம்னா வரமாட்டேன் வரமாட்டேன்னு இருக்காங்க. என்ன ப்ரோ வரீங்களா? எங்க போறீங்க? வாங்க ப்ரோ, விருதுநகர் இறக்கி விட்டுறேன். வாங்க ப்ரோ. வரமாட்டேன்றாங்க. இப்போ வாங்க, நம்ம அந்த சைடு போய் கேட்டு வந்துட்டோம். இப்போ நம்ம அந்த சைடு பசங்கெல்லாம் இருக்காங்களா? சரி, அங்கிட்டு போய் கேட்போம். சரிங்களா? 30 லட்ச ரூபா வண்டியை கொண்டு வந்திருக்கேன், யாருமே வரமாட்டேன்றாங்க. மனசு ரொம்ப கஷ்டமா இருக்குங்க.
அண்ணா எங்க போனோம்? வாங்க இறக்கி விட்டுறேன்.
நான் இருக்கிறவா?
ஆ ஏறிக்கோங்க. 30 லட்ச ரூபா வண்டி எப்படி இருக்கு? ஆ எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
நல்லாதான் இருக்கா?
நானும் உங்கள் வயசு வரைக்கும் எப்படி விளாண்டு தெரிஞ்சேன். இப்போ விளாட முடியுமா?
இது விளாடா, இது 30 லட்ச ரூபா வண்டி தனியா செஞ்சு வாங்கிட்டு வந்திருக்கேன். 30 லட்ச ரூபா வண்டியா விளாண்டுட்டு இருக்கேன்றாங்க. இதுக்கு எவ்வளவு டிக்கெட் போடலாம் நீங்க சொல்லுங்க.
இருக்கா?
ஆ
இதுக்கு என்ன 10 ரூபா டிக்கெட் போடலாம்.
10 ரூபாயா? 10 ரூபா போடலாம்னு சொல்லியிருக்காங்க. நம்ம 100 ரூபா கேட்டனால வரல போல. நிறைய பேர்ட்டு 100 ரூபா கேட்டோம்ல, அதனாலதான் வரல. 10 ரூபா டிக்கெட்டு கேட்டு பார்ப்போம் யார்ட்டையாவது, சரிங்களா? யார் வர்றாங்க என்னன்னு பார்ப்போம். பாருங்க, ஃபுல்லா பஸ்ல போறவங்க எல்லாம் நம்ம பஸ்ஸை தான் பார்த்துட்டு போயிட்டு இருக்காங்க. ஆ வண்டி பஸ்ஸு. ஆ ஆமா, வரீங்களா? இறக்கி விட்டு வரீங்களா? இறக்கி விட்டுறேன். 30 லட்ச ரூபா, 30 லட்ச ரூபா.
நீங்க பஸ்ல ஏறிக்கீங்க, என் பஸ்ல அதுதான் சரியான ரேட்டா இருக்கு.
ஆமா ஆமா, டிக்கெட்டு 10 ரூபா தான்.
வண்டி விடாத ரேட்டு கிடையாது. 10 ரூபா தானே? ரொம்ப கூட்டம் இருக்கு.
ஆமா ஆமா,
1 ரூபா 2 ரூபா ஒரு மட்டும் 10 ரூபா போட்டுங்க.
அங்க பாருங்க, அவங்க நம்ம பஸ் தான் பெருசுன்னு சொன்னா கேட்க மாட்டேன்றாங்க. அவங்க பஸ்ல வர சொல்றாங்க,
ஏய் போயா மைனியா.
அவங்க பஸ்ல வர சொல்றாங்க. சரிங்களா? அப்படியே ரவுண்டிங்ல போவோம். பஸ் இல்லை இன்னைக்கு. என்ன பஸ் இல்லை? ஏன் பஸ் இல்லை இன்னைக்கு? கம்மியா தான் இருக்கு. நம்ம பஸ் கொண்டு வந்தோம்ல, அதனாலயா? அப்படியே கூட இருக்கலாம். இந்த ஒரு பஸ் வருது, இங்கதான் வந்து நிற்குதான்னு தெரியல. என்ன ப்ரோ வரீங்களா? எங்க போனோம்? எங்க போனோம்? ஆ சிலுத்தூர். சிலுத்தூர் வாங்க, இறக்கி விட்டுறேன். ஆ வா ப்ரோ, பின்னாடி உட்காருங்க ப்ரோ, பின்னாடி உட்காருங்க, இறக்கி விட்டுறேன். ஆ உப்படையில இறங்கிங்க வாங்க. 10 ரூபா தான் டிக்கெட்டு. சிலுத்தூருக்கு 10 ரூபாய்க்கு யாராவது வருவாங்களா? ஆ இப்போ நம்ம பஸ்ல உள்ள ஸ்பெஷாலிட்டி என்னன்னு கேட்டீங்கன்னா, எங்க வருது எங்க வருது இங்க பஸ்ஸோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னு கேட்டீங்கன்னா, மேல தூக்கி வச்சுக்கலாம். ஓ இது மேல வச்சுட்டு மேல வச்சுக்கலாம், நம்ம தூக்கிக்கலாம். லிஃப்ட் வசதியும் இருக்கு இந்த பஸ்ல. வரீங்களா பஸ்ல? எங்க போனோம்? ஐயோ மேல திண்டு மாதிரி இருக்கு, இது மேல ஏறுறதுக்கு இடம் இல்லையே. ஓ ஓ ஓ இங்க ஒரு திண்டு இருக்கு. மித்த பஸ்ல எல்லாம் ஏத்த முடியாதுல, நம்ம பஸ்ல லிஃப்ட் வசதி இருக்கு. லிஃப்ட் எப்படின்னா இப்படி தூக்கி பாருங்க, அப்படியே லிஃப்ட் பண்ணிக்கலாம். லிஃப்ட் வசதி இருக்கு பாருங்க. ப்ரோ லைட்டா அதை வழி விடுங்க ப்ரோ. ஓ லிஃப்ட் வசதியோட நம்ம பஸ் இருக்கு. கூப்பிட்டோம்னா வரமாட்டேன்றாங்க. ஓ அண்ணே பஸ்ல வர்றீங்களா? வரமாட்டேன்றாங்க. 30 லட்ச ரூபா போட்டு வண்டி எடுத்து எதுக்கு சைடு.
வண்டி ஓட்டிக்கிட்டே இருக்கீங்க என்ன?
ஆமா ப்ரோ, பஸ் எடுத்திருக்கேன் ப்ரோ. புதுசா 30 லட்ச ரூபா இந்த பஸ்ஸு. வரீங்களா? எங்க போகணும்?
போயிட்டாங்க. இல்லை போயிட்டாங்க.
எங்க போனோம்? ஆ மதுரை.
வேணா வேற வேணாம், போலாமா?
மதுரை போகலாம். ஆமா, 100 ரூபா தான் டிக்கெட்டு.
சரி ப்ரோ, போவா.
ஆ போவோம். இன்னொரு வண்டி பின்னாடி வந்துட்டு இருக்கு, அந்த வண்டியில ஏறிடுங்க நீங்க. இதுலையா? இதுக்குன்னா 30 லட்ச ரூபா வண்டினா ஒரு